ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகுது லோ பட்ஜெட்டுக்கு சேலுக்கு வந்திருக்கு இந்த பில்டிங் வந்துட்டு என்ன வில சொல்கிறாங்கன்னா பதினேழு லட்சம் சொல்கிறாங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ் நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க தேங்க்யூ